Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறோம் ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் நம்ம ச சாதம் ஒயிட் ரைஸ் தான் இப்படி வைப்போம். ஒரு நாளைக்கு நாள் இப்படி மத்தியானம் சாப்பிடணும்னு நினச்சா ஒரு சிம்பிளான நெய்ச்சோறு, அதுக்கு காம்பினேஷாக நல்லா ஒரு முட்டைக்கறி நம்ம வச்சோம்னாக்கும் சூப்பராக அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிளாஸ் அரிசி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி கழுவி எடுத்தாச்சு. நம்ம ஊற வைக்கக்கூடாதுங்க. நல்லா நெய் சோறு நம்ம உடனே கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சூடானதும் அரிசி நம்ம கழுவி வச்சு தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சு ஃப்ரை பண்ணும்போது அரிசி உடஞ்சிரும். அதுக்காக நம்ம உடனே கழுவிட்டு நம்ம நெய்யில் வறுத்துட்டு சோறு நெய் சோறு செய்யும்போது நல்லா அரிசி நமக்கு முழுசாக உடையும். இப்போ இதை நம்ம கலந்துக்கலாம். இப்போ அரிசியை நெய்யில் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்க போகிறது கிடையாது, அதனால் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. இது நம்ம தம் போட்டு தான் இப்போ செய்ய போகிறோம். அதனால நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சூடாக்கி எடுத்திருக்கேன். சைடில் உள்ள ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க ரைஸ் இருந்தால். இப்போ நம்ம ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சூடாக்கி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம். சின்னதாக ஒரு இலை சேர்த்துக்கோங்க, பிரியாணி இலை. நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்குது. இந்த இடத்துல நம்ம உப்பு காணலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டுட்டு நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டுக்கோங்க. நம்ம இடையிலே நம்ம ரைஸை கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. சிம்மிலே மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களாக்கா நமக்கு தண்ணி வற்றி இருக்குங்க. ஓரளவுக்கு தண்ணி இருக்குது, ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு. இந்த டயத்தில் நம்ம மூடி போட்டுட்டு இப்போ நம்ம அடியில் நம்ம தோசைக்கல் சூடாக்கிட்டு நான் வச்சுருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே இருக்க வேண்டாம். நமக்கு நல்ல சட்டியும் கனமான சட்டினால ஹீட்டு போதும். இது மேலே நம்ம எதனாலும் கனமானதாக வெயிட் போட்டு நம்ம வச்சுக்கலாங்க. இடிகல் எதுனாலும் இருந்தால் நம்ம இடிகல் வச்சுக்கலாம்.
இடையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டா போதும். இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே இடையில இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த ஹீட்டில் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்திங்களா நமக்கு தண்ணியெலாம் வற்றி அந்த சட்டி ஷீட் ஹீட்லேயே கொஞ்ச நேரம் நமக்கு இருந்துச்சுனாக்க சாதம் அருமையாக ரெடி ஆயிருங்க. இப்போயே முக்கால்வாசி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெலாம் வற்றி பார்த்திங்களா குழையெல்லாமல் இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம நெய்ச்சோருக்கு முட்டை கறி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு மிளகாய் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கால் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுங்க. ஓரளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் நமக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இந்த டயத்தில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒன்று ஒன்றரை சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், இல்லை மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம், மசாலா அடி பிடிக்காமல். இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இதில் நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஊற்றுன தண்ணி ஓரளவுக்கு கொத்தி இருக்குது. இப்போ நம்ம ஊற்றுன தண்ணியெலாம் வற்றி நல்லா மசாலா ரெடியாகி நிற்கிது. இப்போ இந்த டயத்தில் நம்ம இதில் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு முட்டையை நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அப்படி திருப்பி விட்டாலே போதும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண முட்டை தான். நல்லா அந்த ஜீரா ரைஸ் நல்லா நெய்ச்சோறு கூட நமக்கு இது வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ரெண்டையும் கூட்டி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த முட்டைக்கறியை. நம்ம இன்றைக்கி நெய்ச்சோறுக்கு ஒரு அருமையான முட்டைக்கறியும் நெய்ச்சோறு ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்சுக்கு ஒரு நெய்ச்சோறு ரெசிபி சிம்பிளாக எப்படி நம்ம செய்யலாம் தம் போட்டுன்னு ஈஸியாக நமக்கு நம்ம பார்த்துருக்கோங்க. அதுக்கு சைடிஷாக நல்லா முட்டைக்கறி பார்த்துருக்கோம். ரெண்டையுமே நல்லா கூட்டி பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.